ஜெ. ஜெயலலிதா முன்னாள் தமிழக முதல்வரும், அரசியல் தலைவரும், பிரபல முன்னாள் தென்னிந்திய திரைப்பட நடிகையும் ஆவார். இவர் தமிழக முதலமைச்சராக 6 முறை பதவி வகித்துள்ளார். இவர் 1991 முதல் 1996 வரையும், 2001ஆம் ஆண்டில் சில மாதங்களும், பின்னர் 2002 முதல் 2006 வரையும், 2011 முதல் 2014 வரையும் இருந்தார். 2015 முதல் 2016 வரையும், 2016 மே 23 முதல் இறக்கும் வரையில், அதாவது 5 டிசம்பர் 2016 வரை முதலமைச்சராக பணிபுரிந்தார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலராக இருந்த இவரை புரட்சித் தலைவி எனவும் அம்மா எனவும் இவரது ஆதரவாளர்கள் அழைத்தனர். தனது தொட்டில் குழந்தை திட்டத்துக்காக ஐக்கிய நாடுகள் சபையில் ஐநா சபை மத்தியில் கைத்தட்டை பெற்ற இந்தியாவை சார்ந்த முதல் பெண் முதலமைச்சர் இவரே. தமிழ்நாட்டில் மக்களால் முழுவதுமாக அங்கீகரிக்கப்பட்டு முதலமைச்சரான முதல் பெண் என்ற பெருமைக்குரியவர் ஜெயலலிதா. ஜெயலலிதாவின் ஆட்சி காலம் மொத்தம் 15 ஆண்டுகள். இந்த 15 ஆண்டுகளில் கல்வி, மருத்துவம், பெண்கள் முன்னேற்றம், மாநில சுயாட்சி ஆகிய பல தளங்களில் தமிழ்நாடு முன்னிலை மாநிலமாக மாறியது. முக்கியமாக பெண்கள் முன்னேற்றத்தில் ஜெயலலிதா அளவுக்கு வேறு எந்த இந்திய முதலமைச்சர்களும் செயல்பாடு காட்டவில்லை. புரட்சித் தலைவி என்று அழைக்கப்படும் ஜெ. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய சாதனைகள் பற்றி பார்க்கலாமா? சமூக நலன் கருதி அம்மா உணவக திட்டம். ஆட்சி நிர்வாகத்தில் தமிழ்நாட்டில் லாட்டரி சீட்டுக்கு தடை. அம்மா இ-சேவை மையம் தொடக்கம். பொதுமக்கள் குறைகளை கூறுவதற்காக அம்மா அழைப்பு மையம் தொடக்கம். மாவட்டம் தோறும் அம்மா சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு பொதுமக்களின் குறைகளுக்கு தீர்வு. தமிழ்நாடு மின் மிகை மாநிலங்களில் ஒன்றாக சிறப்பு அங்கீகாரம். விரைவு பட்டா மாற்றும் திட்டம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்து 11 தாலுகாக்களை பிரித்து நாகப்பட்டினம் என்னும் புதிய மாவட்டம் உருவாக்கம். நில ஆக்கிரமிப்புகள் மீட்பு. தொழில் வளர்ச்சி பணியாக அம்மா உப்பு திட்டம், அம்மா சிமெண்ட் திட்டம், அம்மா சிறு வணிக கடன் உதவி திட்டம். 2015இல் தொடங்கப்பட்ட உலகளவிய முதலீட்டாளர்கள் உச்சி மாநாட்டில் 2.43 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள முதலீடுகள் நடந்தன. அம்மா அமுதம் பல்பொருள் அங்காடி திறக்கப்பட்டது. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் அமைக்கப்பட்டது. கூடங்குளம் அணுமின் நிலைய கட்டுமானம் தொடங்க உறுதுணை. சென்னை அடுத்த மறைமலை நகரில் தொழிற்சாலை தொடக்கம். செங்கல்பட்டு அருகே மகேந்திரா வேர்ல்டு சிட்டி தொழிற்பூங்கா தொடக்கம்.
சென்னையில் ஹூண்டாய் மோட்டார்ஸ் தொழிற்சாலை தொடக்கம். சென்னை அடுத்த மறைமலை நகரில் BMW தொழிற்சாலை தொடக்கம். சென்னை ஒரகடத்தில் தொழிற்சாலை தொடக்கம். தமிழ்நாட்டின் 14 இடங்களில் புதிய தொழிற்பேட்டைகள் தொடக்கம். தலைமைச் செயலக ஊழியர்கள் ஆரோக்கியமாக இருக்க உடற்பயிற்சி கூடம். சமூக நலம் கருதி தொட்டில் குழந்தைகள் திட்டம். நியாய விலைக் கடைகளில் விலையில்லா அரிசி வழங்கும் திட்டம் அறிமுகம். இலவச மின்விசிறி, கிரைண்டர் மற்றும் மிக்சி திட்டம். 1992ஆம் ஆண்டு வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடிசைவாசிகளுக்கு இலவசமாக புடவை, வேட்டி வழங்கும் திட்டம் அமல். அம்மா குடிநீர் பாட்டில் திட்டம். பசுமை வீடு திட்டம். 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கான இலவச பேருந்து பயண திட்டம். ஆதரவற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓய்வூதிய திட்டம் அறிமுகம். மாதம் 1000 ரூபாய் ஓய்வூதியம். 2011இல் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 4 ஆடுகள் மற்றும் ஒரு மாடு வழங்க முடிவு செய்யப்பட்டது. முதலமைச்சரின் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியம் திட்டம், முதியோர் நலன் திட்டம், ஆதரவற்ற முதியோருக்கு அன்னபூர்ணா திட்டத்தின் கீழ் மாதம் ஒன்றுக்கு 10 கிலோ உணவு தானியம் வழங்கும் திட்டம் செயல்பட்டது. குடிசை பகுதியில் ஆழ் குழாய் கிணறுகள் திட்டம் தொடக்கம். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கும் திட்டம். மாற்றுத்திறனாளிகளுக்கு மோட்டார் பொருத்திய 3 சக்கர வாகனம் வழங்கும் திட்டம். முதியோர், மாற்றுத்திறனாளிகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கைம்பெண்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்பட்ட உதவித்தொகையை 500இலிருந்து ரூ. 1000ஆக உயர்த்தி வழங்கல். 40 வயதுக்கு மேல் உள்ள ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு மாதம் 1000 ரூபாய் ஓய்வூதியம். இப்போது கல்வி பணிகள் பற்றி பார்க்கலாமா? அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி. அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி. சத்துணவு திட்டத்தில் கலவை சாதம் மற்றும் மசாலா முட்டை சேர்ப்பு. தமிழகம் முழுவதும் 30 லட்சம் பள்ளி மாணவர்கள் இலவச பேருந்து பயணம் மேற்கொள்ள பஸ் பாஸ், ஸ்மார்ட் கார்டு வழங்கப்பட்டது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச பள்ளி சீருடைகள். அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச பாடப்புத்தகம் மற்றும் நோட்டு புத்தகம். அரசு ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு இலவச வண்ண பென்சில்கள் மற்றும் மெழுகு பென்சில்கள். அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச வடிவியல் பெட்டி, ஜாமெண்ட்ரி பாக்ஸ் மற்றும் அட்லஸ். அரசு பள்ளியில் பயிலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தலா 1500 மற்றும் 2000 ரூபாய் வைப்புத்தொகை. 2011 முதல் 2016 ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் 221 புதிய தொடக்கப்பள்ளிகள் தொடக்கம். 2011 டு 2016 ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் 810 தொடக்கப்பள்ளிகள் உயர்நிலைப் பள்ளிகளாக மாற்றம். 402 உயர்நிலைப் பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளிகளாக மாற்றம்.
1000 ஆசிரியர் பணியிடங்கள் மற்றும் 16,600 பகுதி நேர ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் 65 புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் திறப்பு. பள்ளிகளில் அறிவியல் தமிழ் அறிமுகம். அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு மாதந்தோறும் சிறப்பு மானியத் தொகை. ஆசிரியர்களின் பொது மாறுதலுக்காக கலந்தாய்வு முறை அறிமுகம். ஓமந்தூரார் அரசினர் தோட்ட வளாகத்தில் புதிய மருத்துவக் கல்லூரி திறப்பு. மருத்துவக் கல்லூரிகளில் மொத்தம் மருத்துவ பட்டப்படிப்பு இடங்கள் 2655ஆக உயர்த்தல். கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி புதிய நூலக கட்டிடம் மற்றும் நுண் உயிரியல் ஆய்வக கட்டிடம் திறப்பு. விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி அவசரகால தாய் சேய் தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் மற்றும் போதை தடுப்பு மையம் திறப்பு. தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போதை தடுப்பு மையம் திறப்பு. தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைரஸ் ஆராய்ச்சி மையம், போதை தடுப்பு மையம் மற்றும் பரிசோதனை ஆய்வக கட்டிடம் திறப்பு. சென்னை கிங் நோய் தடுப்பு ஆராய்ச்சி நிலையத்தில் புதிய ஆய்வக கட்டிடம் திறப்பு. பள்ளிக் கல்வியில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை முப்பருவ கல்வி முறை. முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம் அறிமுகம். சுகாதார பணியாக மாவட்டம் தோறும் அம்மா மருந்தகங்கள் திறப்பு. முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம். பெண்கள் முன்னேற்றப் பணிகள். அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் தொடக்கம். அனைத்து காவல் பணிகளிலும் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு. இந்தியாவிலேயே முதன்முறையாக பெண் கமாண்டோ யூனிட் தொடக்கம். கர்ப்பிணி பெண்களுக்கு மகப்பேறு நிதியுதவி 12,000 ரூபாயாக உயர்வு. கர்ப்பிணி பெண்களுக்கு மகப்பேறு விடுப்பு 6 மாதங்களிலிருந்து 9 மாதங்களாக உயர்வு. தாலிக்கு தங்கம் திட்டம் தொடக்கம். சுய உதவிக்குழு பெண்களுக்கு இலவசமாக அம்மா செல்போன். அம்மா இருசக்கர வாகன திட்டம். அம்மா மகப்பேறு சஞ்சீவி திட்டம் தொடக்கம். இந்தியாவிலே முதல் முறையாக தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையில் பெண்கள் நியமனம். கிராமங்களில் உள்ள இளம் பெண்கள், பிரசவித்த தாய்மார்கள் மற்றும் சிறையில் உள்ள பெண் கைதிகளுக்கு அனைவருக்கும் இலவச சானிட்டரி நாப்கின் வழங்கும் திட்டம். படித்த ஏழை பெண்களுக்கு திருமண உதவியாக வழங்கப்பட்டு வந்த உதவித்தொகை 25,000 ரூபாயில் இருந்து 50,000ஆக உயர்த்தி வழங்கல். பெண் குழந்தைகள் ஊக்கத்தொகை திட்டம். பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரங்கள் வழங்கும் திட்டம். அரசு மருத்துவமனையில் பிறக்கும் குழந்தைகளுக்கு அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம்.
நீதித்துறை சார்ந்த பணிகள். கிருஷ்ணகிரி தேன்கனிக்கோட்டையில் புதிய நீதிமன்றம். நீதிமன்றங்களில் இலவச சட்ட உதவி மையம் திறப்பு. மலைவாழ் மற்றும் பழங்குடி மக்களுக்காக கொடைக்கானல், கோத்தகிரியில் புதிய நீதிமன்றங்கள். விவசாயம் சார்ந்த பணிகள். அம்மா பண்ணை பசுமை கடைகள் தொடக்கம். அம்மா விதைகள் திட்டம் தொடக்கம். அம்மா ஆரோக்கிய திட்டம். விவசாய கூலி தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு விலையில்லா 4 வெள்ளாடுகள் அல்லது செம்மறியாடுகள். 155 நடமாடும் கால்நடை மருத்துவ மையங்கள். 10 கிலோமீட்டர் சுற்றளவில் ஒரு நடமாடும் கால்நடை மருத்துவ மையம். கால்நடை மருத்துவ மையங்கள் கால்நடை மருத்துவமனைகளாக தரம் உயர்வு. நீர் மேலாண்மை பணிகளாக வீரணம் திட்டம் நடைமுறை. முல்லை பெரியாறு அணையில் நீர்த்தேக்கம் உயரத்தை 136 அடியில் இருந்து 142 அடி உயரமாக அதிகரித்தார். மழைநீர் சேமிப்பு திட்டம் அறிமுகம். மீனவர் நலன் கருதி சென்னையில் அம்மா மீன் அங்காடிகள் திறப்பு. மீன்பிடி படகுகள் கட்ட ரூ. 30 லட்சம் மானியம் வழங்கும் திட்டம். மீன்பிடி தடை காலத்தில் மீனவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த 1000 உதவித்தொகையை 2000ஆக உயர்த்தி வழங்கல். சமூக நீதி. அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு. போக்குவரத்து. சென்னையில் மினி பேருந்து போக்குவரத்து தொடக்கம். ஆன்மீக மற்றும் சமய பணிகளாக இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் கோவில்களில் மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் திட்டம். இந்துக்கள் யாத்திரை செல்ல ரூ. 40,000 மற்றும் முக்திநாத் யாத்திரை செல்ல ரூ. 10,000 நிதி உதவி. மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு வசதிகள் கொண்ட பேருந்துகள் அறிமுகம். ஜெருசலேம் புனித யாத்திரை செல்ல ரூ. 20,000 நிதி உதவி. விளையாட்டுத் துறையில் அவராற்றிய பணிகள். 2013ஆம் ஆண்டு உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி சென்னையில் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பு. அரசு பள்ளி விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கு மதிப்பூதியம் ரூ. 15,000ஆக உயர்வு. தேசிய மாணவர் படைக்கு என தனியாக பயிற்சி அகாடமி. விளையாட்டு அகாடமியில் பயிற்சி பெறும் விளையாட்டு வீரர்கள் சத்தான சமச்சீர் உணவு உண்பதற்காக நாள் ஒன்றுக்கு ரூ. 250. பழைய நேரு ஸ்டேடியத்தை புத்தம் புதிய அதிநவீன வசதியாக மாற்றும் திட்டம். ஆட்சி நிர்வாக பணியாக 500க்கும் அதிகமான டாஸ்மாக் கடைகள் மூடல். இலங்கை மீது கடும் பொருளாதார தடை விதிக்கக் கோரி சட்டமன்றத்தில் தீர்மானம். சமூக நலம். சுதந்திர போராட்ட வீரர்களின் மாத ஓய்வூதியம் ரூ. 12,000ஆக உயர்வு. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மசூதிகளுக்கும் ரம்ஜான் காலத்தில் மொத்தம் 4000 டன் இலவச அரிசி விநியோகம். மனநலம் பாதிக்கப்பட்டோரை மீட்டு மனநல மறுவாழ்வு மையங்கள் மற்றும் மனநல சிகிச்சை மருத்துவமனைகள், இல்லங்களில் சேர்த்தல் திட்டம்.
அம்மா பூங்கா மற்றும் உடற்பயிற்சி கூடங்கள் திறப்பு. கல்வி. அரசு பள்ளி மற்றும் கல்லூரி ஆசிரியர்களின் ஆண்டு விடுப்பு நாட்களை 30இல் இருந்து 35ஆக உயர்த்தி ஆணை. பெண்கள் முன்னேற்றம். பேருந்து நிலையங்களில் தாய்மார்கள் பாலூட்டும் அறை. சுற்றுச்சூழல். தமிழ்நாடு முழுவதும் 68 லட்சம் மரக்கன்றுகள் நடும் திட்டம். தமிழ் வளர்ச்சி தமிழர் நலன். முதலமைச்சர் கணினி தமிழ் விருது, பூம்புகார் விருது, தமிழ்த்தாய் விருது, கபிலர் விருது, உ.வே.சா. விருது, கம்பர் விருது, ஜி.யு. போப் விருது, சொல்லின் செல்வர் விருது, உமறு புலவர் விருது, இளங்கோவடிகள் விருது, தமிழ்ச் செம்மல் விருது, மொழிபெயர்ப்பாளர் விருது, அம்மா இலக்கிய விருது, உலக தமிழ்ச்சங்க விருது ஆகிய 15 விருதுகள் அறிமுகம். தமிழ் வளர்ச்சி தமிழர் நலன். தமிழ்நாடு மக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் நலத்திட்டங்கள் அனைத்தும் முகாம் வாழ் இலங்கை தமிழர்களுக்கும் நீடிப்பு. கலை மற்றும் பண்பாடு. இந்திய சினிமா நூற்றாண்டு விழா பிரம்மாண்டமாக நடத்தி முடிப்பு. விளையாட்டுத்துறை. பாரா ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற தமிழர் மாரியப்பனுக்கு ரூ. 2 கோடி ரூபாய் ஊக்கத்தொகை. தமிழ்நாட்டை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வெல்வோருக்கு 1 கோடி ரூபாய் ஊக்கத்தொகை. புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சிக்கால சிறப்பை பற்றி தெரிந்து கொண்டோமா? அடுத்து அவர் வாங்கிய விருதுகள் பற்றி தெரிந்து கொள்வோமா? இவர் கலை படைப்புகளுக்காகவும் சமூக பணிகளுக்காகவும் பல விருதுகளை பெற்றிருக்கிறார். கலை மாமணி விருது தமிழ்நாடு அரசு 1972இல் வழங்கியது. சிறப்பு முனைவர் பட்டம் சென்னை பல்கலைக்கழகம் டிசம்பர் 19, 1991இல் வழங்கியது. தங்க மங்கை விருது பன்னாட்டு மனித உரிமைகளுக்கான குழு உக்ரைன் வழங்கியது. என் ஆட்சிக்கால சாதனை பற்றி தெரிந்து கொண்டீங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.